அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் meesho_ல வாங்கின ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோ ஷேப் உள்ள டிஷ்யூ ஹோல்டர் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, குவாலிட்டியுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. மற்ற ஆப்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரேட்டு கூட இருக்குது, meesho_ல வந்து கம்மி தான். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பிகினர்ஸுக்குலாம் வந்து உளுந்த வடை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களாம் மாவை இதுக்குள்ளே விட்டுட்டு சும்மா ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும், ஈஸியாக வந்து வடை வந்து எண்ணெயில் விழுந்துடும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கால் வலிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்லிப்பர் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ரேட்டுக்கு இது குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் ரிவ்யூவே வந்து சொல்கிறேன். இந்த பேக் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கிட்ஸ் வச்சுருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த பேக் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி, இதை வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நிறைய துணி இருந்துச்சுன்னா பெருசு பண்ணிக்கலாம், கம்மி துணி இருந்துச்சுன்னா சின்னது பண்ணிக்கலாம். குவாலிட்டியுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் கலர்ஸுமே நிறைய அவைலபிள் இருக்குது. நம்ம ஊர்களுக்கு நிறைய துணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் இந்த கவரில் வந்து துணியை வச்சுட்டு அந்த பம்பை வச்சு ஏரை ரிலீஸ் பண்ணோம்னா வந்து அப்படியே வந்து ஏர் போய் சின்னதாக வந்து ஆயிடுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுன்னு தான் சொல்லுவேன். இந்த க்யூட்டான லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்து வாங்கியிருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. மற்ற ஆப்லாம் கொஞ்சம் ரேட்டு கூட மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இதில் அடிஷ்னலாக வந்து ரெண்டு கிளிப்புமே வந்து கொடுத்துட்றாங்க. ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆனால் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து சின்னதாக வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துற மாதிரியே இல்லை நம்ம வந்து குழம்பு எதனா ஊற்றி கொடுக்குற மாதிரி ஒரு க்யூட்டான பாக்ஸ் ஒன்று கொடுத்துட்றாங்க. நான் டிமார்ட்லேயுமே வந்து ஒன்று பார்த்துருந்தேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா வந்து கிளிப்பெல்லாம் வந்து இல்லை, வெறும் பாக்ஸு அதோடைய செட்டாக உள்ளது மட்டும்தான் வந்து இருக்குது. அதனால தான் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அழகான 3 பெட்ஷீட் வந்து வாங்கியிருந்தேன். நம்ம பெட்டு கூட வந்து வாங்கிடுவோம் செலக்ட் பண்ணி. ஆனால் பெட்ஷீட் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெட்டு கூட 10ல் 1 செலக்ட் பண்ணி வாங்கிடுவோம். ஆனால் பெட்ஷீட் வந்து 100 வந்து பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து மனசே திருப்தி ஆகாது. அப்படி பார்த்து இந்த வாட்டி வந்து கலர் வந்து எல்லோவில் வந்து இறங்கியாச்சு. மூணுமே பார்த்தீங்கன்னா எல்லோ காம்பினேஷன் உள்ள மாதிரி தான் இருந்துச்சு. சிங்கிள் பெட்டு, டபுள் பெட்டு, அப்புறம் வந்து குயின் சைஸ் பெட்டு மூணுக்குமே வந்து கவர் வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பியூர் எல்லோவாக இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேடு இருக்க மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பியூர் காட்டன்லாம் கிடையாது, கொஞ்சம் காட்டன் மிக்ஸ்டு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி வந்து நல்லா தான் இருந்துச்சு. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டு வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட்டு தான். கண்டிப்பாக லேடிஸுக்கு வந்து வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒரு நைட்டியே வந்து சைடு பிடிக்க போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 100 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அப்படி இருக்க காலத்தில் வந்து இந்த மிஷின் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். பெரிய பெரிய துணி தைக்க முடியாட்டினா கூட நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன துணிகளை வந்து தைச்சிக்கலாம். இதை நம்ம கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேட்டரி போட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.